வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது PF rules வந்தாச்சு. நீ உமாங் ஆப் மூலியமாக யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதோட பார்ட் 4 வீடியோ தான் இது. பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஏஎனை எவ்வாறு உருவாக்கி செயல்படுத்துவது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, யூஏஎன் எப்படி கிரியேட் பண்ணுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து உமாங் செயலி மற்றும் ஆதார் ஃபேஸ் ஆர்டி செயலியை பதிவிறக்கவும். அதாவது பார்த்திங்கன்னா, உமாங் ஆப் வந்து நம்ம இது கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உமாங் செயலி அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு அதை திறந்து யூஏஎன் ஒதுக்கீடு மற்றும் செயல்படுத்தல் சேவைகளுக்கு செல்லவும். அதாவது பார்த்திங்கன்னா, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம யூஏஎன்கான இது பண்ணி யூஏஎன் ஆக்டிவேஷனுங்கிற ஒரு இது இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் எண் மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை வந்து உள்ளிடவும். அதாவது பார்த்திங்கன்னா, உங்களோட ஆதார் எண் போட்டுட்டு ஆதார் கொடுத்த ஃபோன் நம்பரையும் நீங்கள் என்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நான்காவதாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் சரிபார்த்து அப்டேட் பண்ணணும். அந்த நீங்கள் கொடுத்த மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ன நீங்கள் என்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயன்பாட்டின் கேமராவை பயன்படுத்தி நேரடியாக முக ஸ்கேன் செய்யுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபோனில் இருக்கிற கேமரா யூஸ் பண்ணி உங்களோட ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இது ஆதார் தரவு தளத்துடன் பொருந்துகிறதான்னு செக் பண்ணிப்பாங்க. அதாவது நீங்கள் ஆதார் கொடுத்த ஃபேஸோட இது ஒப்பிடுதா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிப்பாங்க. ஆறாவதாக என்ன பார்த்தோம்னா, சரிபார்த்த பிறகு யூஏஎன் எஸ்எம்எஸ் மூலம் அனுப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சரி பார்த்த பிறகு யூஏஎனுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.